வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம சுண்டைக்காய் தொக்கு பண்ணலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 200 கிராம் சுண்டைக்காய், பச்சை சுண்டைக்காய் எடுத்து நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தட்டி எடுத்துக்கிறலாம். அதை எப்படி தட்டணும்னு அந்த மாதிரி வச்சுட்டு இப்படி ஒரு தட்டு தட்டினோம்னா அந்த விதையெல்லாம் வெளியில் வந்துடும் நம்மளுக்கு. இந்த மாதிரி தட்டி தட்டி எல்லாத்தையும் இந்த மாதிரி விதை வெளியில் வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கிறணும். நான் எல்லாம் தட்டி கழுவி எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், சுண்டைக்காயெல்லாம் தட்டி எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம அந்த தொக்கு பண்ண போகிறோம். சுண்டைக்காய் தொக்கு. நான் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் நான் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த அளவு நான் எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அது கூடவேவும் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கடுகும் வெந்தயமும் நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட கடுகு வெந்தயம் எல்லாம் இப்போ நல்லா பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். நான் சோம்பு நல்லா பொரியட்டும். கடுகு வெந்தயம் சோம்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய பல் பூண்டு எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அந்த பூண்டையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா 100 கிராம் சின்ன வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். நான் அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கிடலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிறக்கப்பேவும் நான் வந்து ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாயை நாலாக கீறி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றது மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் சேர்த்துக்குங்க. நான் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இது வந்து நம்மளுக்கு செவந்து வரணும்னு அவசியம் இல்லை, நம்ம தொக்கு தான் பண்ண போகிறோம். அதனால் நல்லா லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வந்ததுமே நம்ம மினு மினுன்னு ஒரு வதங்கல் லைட்டாக வதங்கும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், பாதி அளவு வதங்கிருச்சு. நான் இப்போ வந்து ஒரு பழுத்த தக்காளி ஒரு தக்காளி எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒன்று சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா தக்காளியை வதக்கிக்கிறலாம். தக்காளி கரையிற அளவுக்கு வதங்கட்டும். ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன், ரொம்ப சேர்க்க வேணாம், நம்ம புளியும் இதில் சேர்க்கணும். அதனால் தக்காளி வந்து ஒரு தக்காளி மட்டும் போட்டிருக்கேன்.
இப்போ இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்பேவும் நம்ம எடுத்து கழுவி வச்சுருக்க சுண்டைக்காய் இதை வந்து நான் தட்டி கல்லில் போட்டு தட்டி தண்ணியில் போட்டு கழுவி அந்த விதையெல்லாம் போகிற அளவுக்கு நான் கழுவி வச்சுருக்கேன். அந்த விதை எதுக்கு இருக்கக்கூடாதுன்னா கசப்பு, சின்ன பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. நம்ம கசப்பு பிடிக்கும்னா ஓரளவுக்கு தக்காளி அந்த சுண்டைக்காயோட விதை இருந்தால் தப்பு இல்லை. அதை தட்டி தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த சுண்டைக்காயை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், அந்த சுண்டைக்காயும் தக்காளியும் சேர்ந்து ஒன்றா வதக்கிடலாம். இந்த சுண்டைக்காய் வதங்குறதுக்குள்ளே அந்த தக்காளி இங்கே கரைஞ்சிரும். அந்த எண்ணெயிலே அந்த சுண்டைக்காய் வந்து நல்லா வதங்கட்டும். நான் இன்னும் உப்பு சேர்க்கலை. இப்போ பாருங்கள், நம்ம போட்ட தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. சுண்டைக்காயும் எண்ணெயில் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. தக்காளியெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்கேன். நான் கடையில் வாங்கின சாம்பார் பொடி தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எது உங்கள் வீட்டில் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிடலாம். பாருங்கள் எப்படி கலர் மாறுதுன்னு. மசாலா எல்லாம் சேர்த்ததுமே நல்லாயிருக்கு பார்க்கவே. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்குங்க. தொக்குக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும், சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2 நாள் நம்ம வச்சாலும் அது கெடாது. இப்போ பாருங்கள், நம்ம மசாலாலாம் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கோம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. நான் வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், சின்ன ஸ்பூனில். உங்களுக்கு தேவைன்னா மிளகாத்தூள் காரத்தை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடணும்னாலும் போட்டுக்கோங்க. சாம்பார் பொடி கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். மல்லித்தூளும் மிளகாத்தூளும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. நான் இப்போ வந்து இதெல்லாம் வதங்கிருச்சு, பச்சை வாசனை போய். இது வேகிறதுக்கு, சுண்டைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் நான் தண்ணி விட்டு இதை வேக விடுறேன். நம்ம இந்த அளவு தண்ணி விட்டால் போதும். இந்த மசாலா கரைஞ்சி இந்த சுண்டைக்காய் வேகிற அளவுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிடலாம். நான் வந்து மொத்தத்தில் ஒரு அரை செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த செம்பில் அரை செம்பு தண்ணி. அது பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சம் நல்லா வேகணும்ல, அதுக்காக அரை செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான உப்பு நான் கொஞ்சமாக இப்போ சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக செக் பண்ணி தேவைன்னா நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு அந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லா வெந்து கொஞ்சம் வத்தட்டும்.
தீயை வந்து இப்போ கொஞ்சம் மீடியம் சைஸில் வச்சு நான் வேக விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி மசாலா வந்து திக்காகிருக்கு. இந்த சுண்டைக்காயை நம்ம எதுக்கு தட்டி போடுறோம்னா, இந்த மசாலாவெல்லாம் அந்த சுண்டைக்காய்க்குள்ளே போய் சாரணும். அது ஒன்று சேர்ந்தால் தான் அந்த மசாலா உள்ளே இறங்குனா தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காகவும் நம்ம தட்டி போடுறோம். இப்போ பாருங்கள், இந்த பாதி வெந்துக்கிருக்க டைமில் வந்து நான் வந்து இப்போ புளி தண்ணி சேர்க்க போகிறேன். புளி தண்ணி எப்படின்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு, அரி நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்து நான் தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கிறலாம். புளி தண்ணி லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும், முன்னாடியே சேர்த்தோம்னா கடுத்து போயிடும். இப்போ பாதிக்கு அப்புறமா ஊற்றினா தான் அந்த புளியோட டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேக விட்டாலே போதும். ரொம்ப கடுக்கிற அளவுக்கு நம்ம அதை வேக வச்சு எடுக்கக்கூடாது. இப்போ புளி தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு நான் கரைச்சி இப்போ ஊற்றிக்கிறேன். உப்பு வந்து எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் இந்த டைமில் வந்து செக் பண்ணிக்கோங்க, உப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. நான் போட்ட உப்பே எனக்கு கரெக்டாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா இந்த புளி தண்ணியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகட்டும். இப்போ வந்து புளி தண்ணி வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. குழம்பு வந்து நம்மளுக்கு இன்னும் திக்காக வேணும். நான் வந்து இப்போ வந்து இது கூட கொஞ்சமாக பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிற போகிறேன். இந்த மாதிரி இந்த அளவு வெல்லம் சேர்க்குறேன். எனக்கு வந்து இந்த மாதிரி வெல்லம் சேர்க்குறது வந்து பிடிக்கும். உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கலைன்னா நீங்கள் வெல்லம் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெல்லம் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி புளி தண்ணி எல்லாம் நல்லா திக்காக வந்து நம்மளுக்கு வரட்டும். இந்த வெல்லம் சேர்த்துருக்கிறது வந்து லைட்டாக ஒரு அந்த காரத்தை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சின்ன பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க லைட்டாக இனிப்பு டேஸ்ட்டு இருந்துச்சுன்னா. அதுக்காக லைட்டாக வெல்லம் சேர்க்கணுன்னா சேர்த்துக்குங்க. உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம சுண்டைக்காய் எல்லாம் மசாலா கூட சேர்ந்து வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிடுவோம். லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும், அப்போ தான் வாசனையாக இருக்கும். இந்த அளவு சேர்த்துருக்கேன் நான். பெருங்காயம் சேர்த்து நல்லா இன்னும் கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நம்ம இதை வேக விட்டு எடுத்துக்கிடலாம். நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு வரணும். இது வந்து எல்லா சாதத்தோடையும் நல்லா மேட்ச் ஆகும். சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்கூடையும் தொட்டு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட அதை தொட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக ஆகணும் நம்மளுக்கு. அந்தளவுக்கு வெந்து வற்றி வரட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா மசாலா எல்லாம் வெந்து வற்றி நல்லா திக்காக வந்துருச்சு. நம்ம போட்ட எண்ணெயெல்லாம் மேலாப்பில் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா அந்த சுண்டைக்காயோடு சேர்த்து எடுத்து அந்த தொக்கோடு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ஒரு சாதம், தயிர் சாதத்துக்கு கூட நல்லா ஒத்து போகும். எல்லா சாதத்துக்கூடயும் செட் ஆகும். இந்த மாதிரி அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள், எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை வந்து ஒரு கீற்று நான் சேர்த்துக்கிறேன். இவ்வளவுதான் நம்ம சுண்டைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பெரிய ஊறுகாய் மாதிரி இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவேவும். சாப்பிடணும்னு நம்மளுக்கு ஆவலை தோன்றுது, நல்லா மணமாகவும் இருக்குது. பாருங்கள், இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.